வணக்கம். Deepi Sri channel வாயிலா உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல ராகு கேது பரிகார தலங்கள்ல முக்கியமான தலம் பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த கோவில் வந்து எங்க இருக்குன்னா செங்கல்பட்டு தாம்பரம் ரோட்ல மறைமலை நகர் தாண்டி காட்டாங்குளத்தூர்ல வந்து ஒரு 500 மீட்டர் உள்ள போனீங்க, மெயின் GST road main ரோட்ல இருந்து ஒரு 500 மீட்டர் உள்ள போனீங்கனாலே இந்த கோவிலை ரீச் பண்ண முடியும். இந்த கோவில் வந்து ஒரு 1500 வருஷம் வந்து பழமையானது. இங்க இருக்க அம்மாள் பேர் வந்து ஞானாம்பிகை. இவங்க வந்து தெற்கு நோக்கி அருள் பாலிக்கிறாங்க. இங்க இருக்க சிவன் பேர் வந்து ஸ்ரீ காளத்தீஸ்வரர். இவர் வந்து கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறாரு. இந்த கோவிலுக்கு வந்து பல்வேறு சிறப்புகள் இருக்கு. ஒண்ணு ஒன்னா நான் உங்ககிட்ட சொல்றேன். இந்த கோவிலோட தல விருட்சமா பாத்தீங்கன்னா வில்வ மரம் இருக்கு. இங்க வந்து மொத்தம் வந்து 3 ஊர்ல வந்து இந்த ராகு கேது பரிகார ஸ்தலம் வந்து இருக்கு. முதல்ல வந்து இது திருப்பதி பக்கத்துல இருக்கக்கூடிய காளஹஸ்தி, இரண்டாவது வந்து இந்த காட்டாங்குளத்தூர்ல இருக்கக்கூடியது, மூன்றாவது வந்து நாகேஸ்வரம், திருநாகேஸ்வரம். இங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க சிவன் வந்து நாக வடிவுல இருக்கும்போது அவரோட தலை வந்து காளஹஸ்திலையும், உடலோட மையப்பகுதி வந்து காட்டாங்குளத்தூர்லயும், வால் பகுதி வந்து திருநாகேஸ்வரத்திலையும் இருந்ததா ஐதீகம். அதனாலதான் இந்த ஊருக்கு ராகு கேதுவோட பரிகார ஸ்தலமா இந்த ஊர் வந்து விளங்குது. நான் இதோட ராகு கேது பரிகாரம் வந்து இங்க எல்லா ஞாயிற்றுக்கிழமைகள்லயும் 4:30ல இருந்து 6க்குள்ள பரிகார பூஜை வந்து இங்க பண்றாங்க. நீங்க மத்த தலம்ல எல்லாம் வந்து பரிகார பூஜைக்காக ரொம்ப நிறைய காசுலாம் வந்து பே பண்ணுவீங்க. இங்க வெறுமே வந்து 640 ரூபாய் கட்டிட்டு நம்ம வந்து அந்த பூஜையில கலந்துக்கலாம். இங்க வந்து சர்பதோஷம் இருந்தாலும் இல்லைனாலும் சனிக்கிழமைகள்ல ராகு காலம் டைம் 9 to 10:30 Rahu காலத்துல வந்து ராகுக்கும் கேதுக்கும் உங்களோட கையாலே நீங்க வந்து பால் அபிஷேகம் பண்ணலாம். அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய பரிகாரம் முடிச்சுட்டு நீங்க வந்து வேண்டுதல் வச்சுக்கிறீங்க அப்படின்னா 48 நாளுக்குள்ள கண்டிப்பா உங்களுக்கு அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறிடும். அப்படி நிறைவேறிடுச்சுன்னா நீங்க இங்க இருக்கக்கூடிய சிவனுக்கு வந்து தேன் வாங்கி உங்களோட வேண்டுதலை நிறைவேற்றலாம். இங்க வந்து எந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு வந்து பரிகாரம் பண்றாங்கன்னா திருமண தடை, குழந்தை பேரு, வேலை வாய்ப்பு, கடன் தொல்லை, ஆரோக்கியத்துல ஏதாவது கோளாறுகள் இருக்கு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து இங்க பரிகாரம் பண்ணலாம். இங்க வந்து நட வந்து காலையில 7:30ல இருந்து 11:30 வரைக்கும், ஈவினிங்ல 5:30ல இருந்து 7:30 வரைக்கும் திறந்திருக்கும். இந்த தல வரலாறுல பாத்தீங்கன்னா இங்க வந்து அகத்தியர் வந்து வழிபட்டிருக்காரு. ராகுவும் கேதுவும் வந்து திருவண்ணாமலை போயிட்டு அருணாச்சலேஸ்வரரை வழிபட்டுட்டு வரும்போது இப்ப இந்த காட்டாங்குளத்தூர்ல இந்த கோவில் இருக்க இடத்துல அவங்க வந்து இரவு தங்கினதா ஐதீகம். அதனால வந்து இது ராகு கேதுவோட பரிகார ஸ்தலமா விளங்குது. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா இங்க நவகிரகம் வந்து கிடையாது. சூரியன், சனீஸ்வரர், ராகு, கேது இந்த மாதிரி எல்லாமே வந்து தனித்தனியான ஒரு இடத்துலதான் இருக்காங்க. இங்க வந்து நவகிரகமா எல்லா கிரகமும் 9 கிரகமும் ஒரே இடத்துல இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கிடையாது. இங்க எல்லாருக்கும் தனித்தனி சன்னதி தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க பைரவர் இருக்கு, துர்காதேவி, பிரம்மா, விநாயகர், முருகர், இந்த மாதிரி எல்லாருமே, சண்டிகேஸ்வரர் எல்லாமே இருக்காங்க. இங்க வந்து கோவிலுக்கு பின்னாடி இந்த நாக வடிவுல 2 நாகங்கள் பின்ன மாதிரி இருக்கும் இல்லையா, அதுக்கு மையத்துல வந்து சிவன் இருக்கு. அந்த சிவன் வந்து ஆத்மலிங்கம். இந்த சாமியை வழிபடும் போது நமக்கு எந்த மாதிரியான குறையோ எல்லாமே நிவர்த்தி ஆகுது. இங்க வந்து ராகுவும் கேதுவும் ஒருத்தருக்கு பின்னாடி ஒருத்தர் இருக்கிறதுனால ரொம்பவே சிறப்பு வாய்ந்த தலமா இருக்கு. அதே மாதிரி ஆபரண நந்தி அப்படின்னு சொல்லி ஒரு நந்தி இருக்கு. இவங்களுக்கு ஆபரண நந்தியை வேண்டும் போது நமக்கு சகல விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். அதே மாதிரி முருகர் கிட்ட எப்பயுமே மயில் வந்து வலது பக்கமா தான் இருக்கும். இந்த கோவில்ல வந்து இடது பக்கமா காட்சி அளிக்குது. இன்னொரு சிறப்பு வந்து பாத்தீங்கன்னா இங்க பல்லவர் காலத்துல திருப்பணிகள் வந்து பண்ணிருக்காங்க. அதுல கட்டிடக்கலைகள்லாம் பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி அந்த கோவில்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிலைகளும் ரொம்ப பழமையானது. அந்த கோவில் சிலைகளை பார்க்கும் போதே உங்களுக்கு வந்து ஃபீல் ஆகும். நீங்க வந்து சிவனை பார்க்கும் போதே ரொம்ப உங்களுக்கு பெஸ்டா ஃபீல் பண்ற மாதிரி இருக்கும். கடைசியா இப்ப வந்து பிப்ரவரி 2025ல திருப்பணி முடிஞ்சு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. சிவனுக்கு வந்து இங்க 8 விதமான பொருட்கள் கொண்டு அபிஷேகம் பண்ணுவாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்க உங்களோட வேண்டுதல் வந்து நிறைவேறிடுச்சுன்னா தேன் வாங்கி கொடுப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு 8 வகையான பொருட்கள் கொண்டு சிவனுக்கு வந்து அபிஷேகம் பண்றாங்க. இங்க வேற என்னென்ன விழாக்கள்லாம் ரொம்ப சிறப்பா பண்றாங்கன்னா, கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய சோமவாரங்கள் எல்லாமே வந்து 108 சங்கு வச்சு சங்க அபிஷேகம் பண்ணுவாங்க. சிவன் ராத்திரி வந்து 4 கால பூஜைகள் நடைபெறும். பிரதோஷத்தன்னைக்கு கோவிலை சுத்தி சாமி 3 வாட்டி வலம் வரும். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு திருக்கல்யாணம் நடக்கும். குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இந்த மாதிரி பயிற்சிகள் அப்ப உங்களுக்கு வந்து ஹோமம் நடக்கும், அபிஷேகம், அலங்காரம் இந்த மாதிரி எல்லாமே நடக்கும். பிரதோஷத்தப்ப அதே மாதிரி நடராஜருக்கு வந்து வருஷத்துல இங்க 2 வாட்டி வந்து விழாக்கள் நடைபெறும். இது மட்டும் இல்லாம இங்க சங்கடகர சதுர்த்தி, அமாவாசை, பௌர்ணமி, மாத பிறப்பு, மாத பிரதோஷம், மாத சிவராத்திரி, வருஷப்பிறப்பு, கிருத்திகை, சஷ்டி, ஆடிப்பூரம், நவராத்திரி இந்த மாதிரி எல்லா விழாக்களையும் ரொம்ப சிறப்பா இவங்க வந்து இந்த கோவில்ல பண்ணிட்டு இருக்காங்க. ஆடிப்பூரத்தப்பெல்லாம் அம்மனுக்கு வந்து ஃபுல்லாமே வந்து வளையலால பயங்கரமா அலங்காரம் பண்ணிருப்பாங்க. அதே மாதிரி நவராத்திரி 9 நாட்களுமே அம்மன் வந்து வெவ்வேறு வடிவத்துல ரொம்ப அழகா காட்சியளிப்பாங்க. நம்மளோட லைஃப் டைம்ல ஒரு வாட்டியாவது கண்டிப்பா இந்த கோவிலுக்கு போக வேண்டிய ஒரு இடம். நீங்க கண்டிப்பா ஒரு வாட்டியாவது போயிட்டு விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு திருமண தடை, குழந்தை பேரு, வேலை வாய்ப்பு, கடன் தொல்லை, ஆரோக்கியத்துல ஏதாவது குறைபாடுகள் இருக்கு அப்படின்னா நீங்க கண்டிப்பா இந்த பரிகார பூஜை பண்ணாலும் சரி, இல்லாட்டினா நீங்க வேண்டுதல் வச்சுட்டு சனிக்கிழமைகள்ல பால் அபிஷேகம் பண்ணி நீங்க வந்து சிவனுக்கு வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமா தேன் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளோட எல்லா குறைகளும் வந்து நீங்கி ஒரு நல்ல வாழ்க்கை வந்து நமக்கு அமையும். உங்களுக்கு வந்து இந்த கோவிலோட எப்படி போகணும் அப்படிங்கிற கூகுள் மேப் லொகேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதே மாதிரி இந்த கோவிலோட குருக்களோட நம்பரும் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு, இல்ல நீங்க வந்து இந்த கோவிலோட பூஜையில ராகு கால பூஜையில கலந்துக்கிறீங்கன்னா நீங்க அவருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி உங்களோட பேர்களை வந்து அவர்கிட்ட கொடுத்து பதிவு பண்ணிக்கலாம். நீங்க வந்து இதுக்கு 640 ரூபாய் பே பண்ணி நீங்க வந்து அந்த பூஜையில வந்து கலந்துக்கலாம். ரொம்பவே சிறப்பு வாய்ந்த பூஜையா இருக்கும். கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ முழுமையா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.